வீடு மொழுகிறதுக்கெலாம் பசுவோட சாணத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் நல்ல சடங்குகள்லாம் நடந்தால், விழாக்கள்லாம் நடக்கும்போது பசுவோட கோமியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்புறம் கிரகப்பிரவேசம்லாம் நடந்தாலும் பசுவை தான் முதல்ல வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட விசேஷம் என்ன? அப்புறம் தேவர்கள்லாம் பசுக்குள்ளே இருக்கிறதா சொல்கிறாங்க.
என்னம்மா?
தேவர்கள் எல்லாம் பசுவோட உடம்புல இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஓ, அதுக்கு தான் பால் குடிச்சுக்கிறீங்களா? வெளிநாட்டில் போனால் இன்னும் அதுக்கு மேலே நல்ல வேலை பண்ணுறாங்க. பசுவே சாப்பிட்டுடுவாங்க. தேவரெல்லாம் அதுக்குள்ளே இருக்கு, தேவர்கள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கிறாங்க. தப்பிச்சு போகக்கூடாதான்னு பசுவே சாப்பிட்டுடுவாங்க. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தானே, பால் கொடுக்கறதுக்கு மேலே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தானே. தேவர்கள் எல்லாம் அதில் இருக்கிறாங்க, நமக்குள்ளே போகணும்னா மாடே சாப்பிட்டா உள்ளே சேரிடும் நமக்கு எல்லாமே. சாணின்றதுக்கு ஒரு தன்மை இருக்குது. விபூதி தின்னூறு வச்சுருக்கீங்க இல்லையா, ஸ்மசானத்தில் போய் எடுத்து வரணும். அது ரொம்ப தீவிரம். ஆனால் அது பூசினா உடல்ல அது கொஞ்சம் வேறு மாதிரி சக்தி. அது கொஞ்சம் உங்கள் வீட்டில் இருக்கும் பிடிக்காது. எனக்குன்னா ரொம்ப தீவிரமாயிடுவீங்க. அடுத்தது என்னென்னா, அதுக்கு அடுத்தது நல்ல விபூதி எடுத்துக்கணுன்னா நாம் சாணி எரிச்சு தான் நாம் பண்ணுவோம். மாடுன்றது எதுக்கு வாழ்க்கையில் நம்ம கலாச்சாரத்தில் முக்கியமாக இருக்குதுன்னா, ஒரு நேரத்தில் மாடு இல்லாமல் நம்ம வாழ்க்கை நடக்காது. அப்படி இருந்தது. விவசாயத்தில் இருக்கணும்னா மாடு இல்லாமல் விவசாயம் நடத்த முடியாது. 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு நமக்கு பஞ்சம் வந்துடும். பஞ்சம் வந்துச்சுன்னா முதல்ல வீட்டில் இருக்கிறது யாருன்னா வயசாக இருக்கிறவங்க, குழந்தை, சின்ன குழந்தை, வயசானவங்க முதல்ல இறந்துடுவாங்க. அதனால தான் நம்ம நாட்டில் எல்லாம் ரொம்ப எளிமையிலே இருக்கிற ஜனத்தொகை இருக்குது. என்னத்துக்குன்னா வயசானவங்கெல்லாம் சீக்கிரமாக இறந்துடுவாங்க. வயசாகிற வரைக்கும் இருக்க மாட்டாங்க. எதுக்காக 10 10 குழந்தை பண்ணிக்கிறதுன்னா 10 பண்ண 4 5 இறந்துடும். பஞ்சம் வந்தால் எல்லாம் போயிடும். அப்போது ஒரு ரொம்ப எளிமையான ஒரு அறிவு என்னன்னா, நம்ம வீட்டில் 4 மாடு இருந்தால் நம்ம குழந்தை சாக மாட்டாங்க. மாடு இல்லைன்னா பஞ்சம் வந்தப்போ நம்ம வீட்டில் குழந்தை இறந்துடுவாங்க. இது ஒரு எளிமையான ஒரு அறிவு கிராமங்கள். வீட்டில் 4 மாடு வச்சுருந்தா நமக்கு பஞ்சம், ஊரில் பஞ்சம் வந்தப்போ நம்ம குழந்தை இறக்காமல் இருப்பாங்க. அதனால மாடுன்னு கடவுளுக்கு மேலே என்னத்துக்குன்னா நம்ம குழந்தைய நம்ம காப்பாற்றுது. நாம் விவசாயம் பண்ணணும்னு தேவை, என்ன பண்ணணும்னாலும் மாடு தேவை வீட்டில். மாட்டு சாணிக்கு ஒரு தன்மை இருக்குது. அது பல விதமாக மருந்தாக உபயோகப்படுத்திருக்கிறோம், தின்னூறு பண்ணிக்கிறோம், பல விதமாக உபயோகப்படுத்திக்கிறோம். அதுலேயே பொரியல் பண்ணிக்கிறோம், எல்லா விதமாக உபயோகம் பண்ணிக்கிறோம். என்னதுக்குன்னா வீட்டில் இருக்கிறது எல்லாமே நல்லபடியாக உபயோகப்படுத்திக்கிற ஒரு கலாச்சாரம் முதல்லேருந்து இருக்குது. மாடுன்றது ஒரு மிருகமாக நாம் பார்க்கல, ஒரு சம்பத்தாக பார்த்தாங்க. அந்த காலத்தில் எல்லாமே ஒரு ராஜா வந்து இன்னொரு இவர் மேலே ஒரு வெற்றிகரமாக ஒரு போர் நடத்திட்டான்னா கடைசியில் கொடுக்குறது என்னன்னா 1000 மாடு கொடுக்கணும், 10,000 மாடு கொடுக்கணும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. என்னத்துக்குன்னா அதுதான் சொத்து. எல்லாத்துக்கும் பெரிய சொத்துன்னா மாடு. அதனால மாடு எல்லாத்துக்கும் முக்கியமானது நமக்கு முதல்லேருந்து வந்துடுச்சு. மாடு எதுக்கு நாம் சாப்பிட வேண்டாம்னு நினச்சோன்னா, பால் குடிச்சிக்கலாம், சாப்பிட வேண்டாம்னு. பால் எப்போ குடித்தோம் மாடில், அது நம்ம தாயை மாதிரி நினச்சோம். நமக்கு அதை பற்றி ஒரு உணர்வு இருக்குது, அது வெட்டி சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சோம். இன்னொன்று, மாடுன்றதுக்கு உணர்வு பூர்ணமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாடு கூட ரொம்ப நெருக்கமான ஒரு சம்பந்தம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எதனால் பாதிப்பு வந்தால் மாட்டு கண்ணில் அப்படியே தண்ணி வந்துடும். அதுக்கு மனிதனுடைய உணர்வு இருக்குது. மனிதனுடைய உணர்வு இருக்கிறதுனால அது வெட்டக்கூடாது, இது வெட்டினா கொலை மாதிரி, ஒரு மனிதன் வெட்டின மாதிரி தான் சொல்லி அது வெட்ட வேண்டாம், சாப்பிட வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் மாட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அது இப்போ இருக்கிற சூழ்நிலையில், இப்போ இருக்கிற நம்ம வாழ்க்கை முறையில் அதுக்கு அந்த அளவுக்கு பங்கு கிடையாது. இப்போ நமக்கு பால் எங்கேருந்து வருது? டைரியிலேருந்து வருது, மாடுலேருந்து வருதா? அந்த லாரியிலே போட்டிருக்காங்க, அதில் மில்கன்னு போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பாலுன்னு, அதுலேருந்தா வருது. அதனால நம்ம கலாச்சாரம் எல்லாம் மாறி இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே எது கூட்டு போறீங்கன்னா சம்பத்து, மாடுன்னா மிருகம்னு பார்க்கல, அது சொத்து சம்பத்துன்னு பார்த்ததுனால முதல்ல நம்ம வீட்டுக்குள்ளே செல்வங்கள் வரணுன்றதுக்கு செல்வத்துக்கு ஒரு அறிகுறியாக இருக்குது. நமக்கு எல்லாமே கிடைக்கணும்னா நம்ம என்ன சொல்கிறோம்? காமதேனுன்னு சொல்கிறோம். மாட்டு மூலமாக தான் எல்லாமே நமக்கு சம்பத்து வருதுன்னு நமக்கு இது என்ன இருக்குன்னா, முதல் காலத்துலேருந்து விவசாயம் ஆரம்பித்த நாள்லேருந்து நமக்கு மாடுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு தன்மையாக நம்ம வாழ்க்கையில் அமைஞ்சு வந்திருக்குது. அதனால இப்போ கூட நீங்கள் மாடு வீட்டுக்குள்ளே கொண்டு போக தேவையில்லை. ஏதோ ஒன்று கொண்டு போகிறதுல மாடு கொண்டு போகலாம், அதுக்கு என்ன. ஆனால் இப்போ எல்லாம் நீங்கள் மார்பிள் ஃப்ளோரிங் எல்லாம் போட்டு மாடு கொண்டு போனீங்கன்னா அது கால் நாலு கால் இப்படி போயிடும். அப்படியெல்லாம் பண்ண வேண்டாம், ஒரு ஹிம்சை. மாடு உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கணும்னா எல்லாமே அந்த மாதிரி இருக்கணும். மார்பிள் ஃப்ளோரிங் போட்டு பாலிஷ் பண்ணி மாடு உள்ளே கொண்டு போனால் நாலு கால் நாலு திசையில் போயிடும். அதுக்கு.